நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். ஒரு நேயர் கேட்டிருந்தாரு, குதிரைக்கு அவருடைய குதிரைக்கு வந்து வலி இருக்கிறது, வேதனை இருக்கிறது என்று சொல்லியிருந்தாரு. அந்த குதிரைக்கு எந்தெந்த பாயிண்ட் போடணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து அனிமல் அக்குபஞ்சர்னே ஒரு கோர்ஸ் இருக்கு. அதாவது நம்முடைய செல்ல பிராணிகள் இருக்கு இல்லையா, குதிரை, நாய், ஆடு, மாடு, இதுக்கெல்லாம் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொன்னா எப்படி அதை பராமரிக்கிறது அனிமல் அக்குபஞ்சர் இருக்கு. ஒரு கேஸ் ஸ்டடியை சொல்ல விரும்புகிறேன். சிங்கப்பூர்ல வந்து ஒரு முதலை, அந்த சிங்கப்பூர் சூழல வந்து ஒரு முதலை இருக்கு. அந்த முதலைக்கு வந்து அதுக்கு விருப்பமான உணவுகளை வந்து விருப்பமான உணவுகள்லாம் மட்டன்லாம் கொண்டு போடுறாங்க. அது வந்து சாப்பிட மாட்டேங்குது. அதுக்கு வந்து உடம்பு சரியில்லை. உடனே வந்து சைனாவில இருந்து ஒரு அக்குபஞ்சர் டாக்டரை வர சொல்லி அந்த முதலைக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அது பண்ணி கொஞ்சம் ஒரு ஒரு நாலஞ்சு மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த உடம்பு சரியாகி அந்த அந்த உணவு, அதுக்கு பிடிச்ச உணவு இருக்கு இல்லையா, இறைச்சி, அதெல்லாம் எடுத்துக்கிறது. அது மாதிரி அனிமல் அக்குபஞ்சர் இருக்கு. நீங்க உங்க குதிரைக்கு நீங்க எப்படி பண்ணணும்னு சொன்னால், இந்த நாலு கால் இருக்குல்ல, நாலு கால்லையும் அந்த உடலும் உடலும் கால் சேர்ற இடம் ரெண்டு பக்கமும் அதை குத் அதை சுத்தி வர நீள் போட்டுருங்க. அடுத்து வந்து நீ இருக்கு இல்லையா, அதாவது முழங்கால் இருக்கு இல்லையா, அதனுடைய முழங்கால் இருக்கு இல்லையா, அதுல அதோட பின்னும் முன்னும் போட்டுவிடுங்க. அதே போல கால் இருக்குல்ல, கால் பா கால் இருக்குல்ல, பாதம், குதிரைய பாதம், அதுல நாலு இடத்துல நாலு ஊசி போட்டு விட்டுருங்க. இது போடையில ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வலி தாங்க முடியாம உங்களை அட்டாக் பண்ணாலும் பண்ணும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து உங்களுக்கு உங்க குதிரை உங்களை பேச்சை கேட்கறதா இருந்தா மட்டும்தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணீங்கன்னா அதோடைய வலியும் வேதனையும் போயிடும். இதை செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு அந்த குதிரைக்காரங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை அனுப்பி வைங்க. இந்த அனிமல் அக்குபஞ்சர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதே தான் நாய், ஐ மீன் நாய் செல்ல நான் பிராணி நாய் இருக்கு இல்லையா, அதுக்கு எது பிரச்சனை இருந்தாலும் இதுதான் பண்ணணும். ஆனா உங்களை அது வந்து அட்டாக் பண்ணாம பார்த்துக்கணும். பார்த்துருங்க. பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.